தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
எக்கா, வந்ததுல இருந்து அந்த கடைக்குள்ள போமா இந்த கடைக்குள்ள போமான்னு பக்கு பக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒரு முடிவு பண்ணி கடைக்குள்ள நுழைஞ்ச பிள்ளைகளா.
இல்லடி நெடுவழி, ஏதோ ஒரு கடையில 3000 ரூபாய்க்கு மேல துணி வாங்கினா பக்கெட்டு ஃப்ரீயா கொடுக்குறோம்னு ரேவதி குட்டி சொன்னா. அதை எந்த கடைன்னு பேரு மறந்து வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, ஃப்ரீயா கொடுக்குறேன் ஃப்ரீயா கொடுக்குறேன்னு துணுமணியில ஊருப்பட்ட விலையை வச்சுப்புட்டு சும்மா ஒரு டப்பாவையும் சோப்பு டப்பாவையும் கொடுத்து விரட்டி விடுவாங்க. நம்ம ஃப்ரீ எல்லாம் கணக்கு பார்க்க கூடாது. நல்ல துணுமணியான்னு பார்த்து எடுக்கணும்க்கா.
நெடுவழி, எந்த துணி வாங்கினாலும் 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல உழைக்கவா செய்து, அப்புறம் என்னத்துக்கு மத்ததுல காசை போட்டுக்கிட்டு வாங்குறது வாங்குறோம். இந்த gold coin, silver coin, bucket, வாளின்னு ஏதாவது ஆஃபர் கொடுக்குற கடையா பார்த்து போகணும்டி. இல்லைன்னா எதுக்கு தண்டை காசை செலவழிச்சுக்கிட்டு?
ஆமாடி அத்தாக்களா, நீங்க தேடி தேடி அலசி அலசி பார்த்து பார்த்து வாங்குற அந்த 500 600 பூனஞ்சேலைக்கு அவன் 50,000 ரூபா கோல்டு காயினும் 60,000க்கு சில்வர் காயினுமா கொடுப்பேன். அட யாக்கா பைத்தியம் மாதிரி வளரிக்கிட்டு நல்ல துணியா பார்த்து வாங்குவோம்னு வராம சும்மா கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு போட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கியே.
வனசாக்கா, பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பல பலன்னு லைட்டு போட்டு குளு குளுன்னு ஏசியை போட்டு 10-15 ஆளை ஒரே செக்ஷன்ல விட்டுட்டு வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி கடைகள்ல தான் துணியில விலையை சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. நம்ம நார்மலான சின்ன கடையில போனோம்னா கிஃப்ட்டும் கொடுக்காம விலையும் அதிகமா இல்லாம நல்லதா பார்த்து வாங்கிட்டு வரலாம்ல. மாடன்னு சொல்றதும் சரிதான். சரி, அப்ப அந்த மாதிரி சின்ன கடைக்கு தானே போவோம். என்னத்துக்கு பெரிய பெரிய கடையா போய் நுழைஞ்சுக்கிட்டு அவன் எல்லா வேலையும் தூக்கி நம்ம தலையில வச்சு விட்டு வேலையை முடிச்சு விட்டுருவேன். இவ சொல்றதும் சரிதான் டி.
எப்பாடி அவளுகளா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டாளுக. இனிமேலாவது போய் ஷாப்பிங் ஆரம்பிச்சிருவோம்.
நெடுவழி, வயசு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்க, பார்த்து பத்திரமா கையை பிடிச்சிட்டே வா. எங்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு விட்டுறாதம்மா.
ம், வயசு புள்ளதே நம்மளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும். நம்ம தாக்கா ஒன்றும் தெரியாத மக்கா இருக்கான். அவளுகெல்லாம் நல்ல விவரமாத்தான் இருக்காளுக. நீ முதல்ல பத்திரமா வந்து சேரு.
அக்கா.
என்ன கொக்கா உள்ளதை தன்னடி சொல்கிறேன். நீங்கள் ஊரை விற்று ஒலையில போட்டுறிய, நாங்கள் தானே ஒன்றும் தெரியாத மக்கா இருக்கோம், அதைத்தான் சொல்கிறேன். சரி வா வா, கிளம்பு கிளம்பு.
ம்.
ஏக்கா, இந்த பொம்மைகளுக்கு கட்டியிருக்கிற சேலையே சூப்பர் சூப்பராக இருக்குக்கா. பேசாம இந்த மாடலையே பார்த்து எடுத்துருவோமா?
நெடுவழி, வருஷம் வருஷம் பூனம் பூனம்னா அதையே கட்டி போர் அடிக்குதும்டி. இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமா எடுக்கணும், கொஞ்சம் நல்ல சேலையா பார்த்து எடுவேன்.
வித்தியாசமாக கட்டணும்னா பாவாடை சட்டை பேண்ட்டு டவுசர்னு அந்த மாதிரி பார்ப்போமா?
அடி ரொம்ப தாண்டி பண்றீங்க. எப்ப பார்த்தாலும் இந்த பொசு பொசுன்னு இருக்கேன்னு பூனத்தையே கட்டிக்கிட்டு திரியிறேன். ஆனா அந்த ரேவதி குட்டி இருக்காவாரு, அவ அன்னைக்கு வலு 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 வலுன்னு ஒரு சேலை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு, எக்கா இது என்னமோ ஒரு சிலுக்குன்னு சொன்னா, கிரேப்பு சிலுக்கா என்னமோ ஒரு சிலுக்கு சொன்னாமட்டி, அந்த சிலுக்கு இந்த மைசூர் சிலுக்கு அப்படிலாம் சொல்லிக்கிறாங்கல்ல, அதுல ஏதாவது எடுத்து கொடுங்கடி. இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல பளபளன்னு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே சுத்தி கட்டியிருக்கிற பொம்மையை மட்டும்தாக்கா பல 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 பலன்னு கட்டியிருக்குதுங்க. பேசாம இந்த பொம்மையை கட்டியிருக்கிற சேலையை பூரா உறிஞ்சு கொண்டு போய் எல்லாத்துக்கும் பில்லை போட்டு வாங்கிட்டு போயிடுவோம். எப்படி நம்ம ஐடியா? நமக்கு செலக்ட் பண்ற வேலையும் மிச்சமாயிரும், கழுத காசும் என்னங்கிறத கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம்ல.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், என்ன பாக்குறீங்க? தங்கச்சி, தீபாவளிக்கு தம்மா சேலை எடுக்க வந்திருக்கேன். எங்க எல்லாருக்கும் சேலை, அப்புறம் இந்த வயசு பிள்ளைகளுக்கு சுடிதாரு, எங்க மகளுகளுக்கெல்லாம் பாவாடை சட்டை அந்த மாதிரி எடுக்கணும். எல்லாத்தையும் காட்டுறியம்மா. ஏன் மேம், இது எல்லாமே சாரீஸ் தான். இங்க நீங்க சாரீஸ் பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு எடுக்கிறீங்களா, இல்ல குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு சாரீஸ் பார்க்குறீங்களா மேம்? நெடுவலி, முதல்ல நம்மளுக்கு சேலை எடுத்துருவோமா?
ஆமா ஆமாக்கா, நம்ம சேலை எடுக்கிறது தான் லேட் ஆகும். பிள்ளைகளுக்கு கூட சைஸை மட்டும் சொல்லிட்டோம்னா ஊர் பட்டை தள்ளி போடுவாங்க, அதில் ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வந்துடலாம். முதல்ல நமக்கு சேலையை காட்ட சொல்லு, காட்ட சொல்லு, காட்ட சொல்லு.
ஆ சரிடி, முதல்ல எங்க எல்லாருக்கும் சேலை காட்டிருங்கப்பா, அதுக்கப்புறம் நாங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கிக்கிறோம். ஆ ஓகே மேம், கொஞ்சம் அந்த பக்கம் வரீங்களா? இங்கே தான் இம்புட்டு சேலை இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு போகவா? சரி வாங்க போவோம் வாங்க. ஏலே பாவாடை பாவாடை, ஏத்தா சிங்கப்பூர்ல இருந்து வர்றவங்க கூட சீக்கிரமா வந்துருவாங்க போல. பக்கத்துல வீட்டை வச்சுக்கிட்டு 10 மணி நேரமா உட்கார்ந்துருக்கீங்க, எம்புட்டு நேரமா நான் நின்று காவ காத்துக்கிட்டு இருக்கிறது? சீட்டு போட்டவங்களுக்கெல்லாம் பண்டு சாமான் கொடுக்குறாங்க, பண்டு சாமான் கொடுக்குறாங்கன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வரணும்லடா. அப்புறம் சொல்லிட்டு வர்றதுக்கு நேரம் செல்லாதா? ஆ சரி சரி, நான் கூட ஏதோ பலாரம் சுட்டுக்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்களோன்னு நினைச்சேன். இந்தாங்க, ஆளுக்கு ஒரு கட்டப்பையா வாங்கிக்கிட்டு கிளம்புங்க. நீங்க கட்டின 12,000 ரூபாய்க்கு இந்த கட்டப்பை நிறைய சாமான் வச்சிருக்கேன். பாவாடை, 12,000 ரூபாய் சாமானா ஒத்த கட்டப்பைக்குள்ள அடக்கிட்டியா? அப்படி என்னடா சாமான் இருக்கு? ஏமாத்தி மாத்தி தொலைஞ்சிடாதடா, என் மருமக என்னைய விளக்க மாத்தாலேயே அடிப்பா. ஏத்தா, இந்த பாவாடை மேல நம்பிக்கை இல்லைன்னா கட்டப்பைய பிரிச்சு பாரு. நீ கட்டிக்கிறதுக்கு ஒரு அழகான பட்டு சேலை, எல்லாருக்கும் தனித்தனி கலர்ல ஒரே மாடல்ல எடுத்திருக்கேன். பட்டு சேலை எடுத்திருக்கானாக்க இந்த டவுசர் ஐயா பொண்டாட்டி நம்ம தலைவர் பொண்டாட்டி நிக்குது. அதையெல்லாம் ஏமாத்திட்டு ஊருக்குள்ள பொழப்பு நடத்த முடியுமா? அட என்ன ஆத்தா இப்படி கேட்டுப்புட்ட? நீ முறுக்கு சுடுறதுக்கு முறுக்கு மாவு, அதிரசம் சுடுறதுக்கு அதிரச மாவு, அப்புறம் பச்சி போண்டான்னு போடுறதுக்கு அத்தனை வகை மாவுகளும் வச்சு, அப்புறம் பருப்பு பண்டம்னு நிறைய சாமான் உள்ள அடுக்கிருக்கேன். உன் பேரங்க பேத்திய வெடி வெடிக்கிறதுக்கு ஒரு பட்டாசு பாக்ஸ் இருக்கு. இதுக்கு மேல தீபாவளி பண்டுக்கு வேற என்னத்த கொடுப்பாங்க? ஏலே பாவாடை, இம்புட்டு பொருளையும் சேர்த்தோம்னா 5000 ரூபாய் காசு கூட வராது. 12,000க்கு சாமான் இருக்குன்னு சொல்ற. பேசாம வெளியில போய் வாங்கியிருந்தா கூட உருப்படியான சாமான் வாங்கியிருப்போமாடா. பொண்ணட்ட சீட்டு போட்டு தேவையில்லாத வேலையாவுல போயிருச்சு. நல்லதுக்கு காலமே இல்லை ஆத்தா. நீங்க எல்லாம் பட்டு சேலைய பல பலன்னு கட்டிக்கிட்டு சுத்தணுமேனு காஞ்சிபுரத்துக்கே நேரடியா போய் காஞ்சி பட்டை வாங்கி அப்படியே அங்கனையே நின்று நெசவாளர்கிட்ட நெஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னைய பார்த்து ஏமாத்துக்கார போயிட்ட பேசுறது மாதிரியே பேசுறியே. ஏய் அலமேலு மட்டக்காரி, நம்ம பாவாடை நம்மளை ஏமாத்திட்டு எங்கடியே போறேன். அப்படியே அவன் ஏமாத்திட்டு போனாலும் இதே வேப்ப மரத்துல அவனை கட்டி வச்சு அவன் தோலை உரி உரி உரின்னு உரிச்சிட மாட்டாரு டவுசரு. ஏமாத்தி போடுவான் நம்மளை ஏமாத்தி. வாங்கடி வாங்கிக்கிட்டு.
எது கட்டி வச்சு உரிப்பீங்களா? ஆத்தா, அந்த கட்டப்பைய சாமான்களோட உங்களுக்கு குலுக்கல் பரிசு உண்டு. இங்க பாரு, அண்டா குண்டா பித்தளை குடம் செம்பு சிலுவர் பாத்திரம்னு உங்க பேர்ல யார் யாருக்கு என்னென்ன விழுகுதோ அத்தனை பரிசு பொருட்களும் உங்களுக்காக கொடுக்கப்படும். பேசாம வந்து வரிசையா நின்று குலுக்கல் முறையில பரிசு பொருட்களையும் வாங்கிட்டு போங்க. ஏலே பாவாட, ஊராளுகளுக்கு பூரா சொல்லி விட்டிய பண்டு சீட்டுக்கு பரிசு பொருள் கொடுக்கறோம்னு எனக்கு சொல்லி விட்டியாடா? எனக்கு எவளுமே வந்து சொல்ல காணா. நான் எங்க எல்லார்கிட்டயும் சொல்ல சொன்னேன்? அதாவது ஃப்ரெண்டுகளுக்கு அப்படியே சொல்லி சொல்லித்தான் கிளம்பி வருதுங்க. நான் தான் இத்தனாம் தேதி இந்த நேரத்துக்கு உனக்குள்ள வந்து நிப்பம்னு சொல்லிட்டேன்ல, நீ அந்த நேரத்துக்கு சீட்டு போட்டவே கிளம்பி வரனே, உனக்கு ஒரு ஆள் வேற விடணுமாக்குன்னு சொல்றதுக்கு. எட்டி பங்கசா, இப்ப தாண்டி நாங்களும் வந்து நிக்கிறோம். நாங்க வந்து 5 நிமிஷம் தான் ஆச்சு. உன் மக லைலா இப்ப பரவாயில்லையா? சும்மா இருக்காளா? இருக்கா இருக்கா அம்டி மொட்டைக்காரி, என்னத்தையோ இருக்கா. அடியே அறிவத்தவளே, அவதான் உன் வீட்டு வாசல்ல நின்றுகிட்டு அன்னைக்கு அம்புட்டு கேள்வி கேட்டுட்டு போனா வெக்கமே இல்லாம அவ மகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்க. என்னடி செய்யறது? அவளை மாதிரி நம்மளுக்கு கல்லு மனசா இருக்க முடியல. ஒரு ஊருக்குள்ள உள்ளூருக்குள்ள மனசு கேட்க மாட்டேங்குதே. நல்லா இருக்கம்னு கேட்டதுல என்ன குறைஞ்சா போயிருவான். கழுத போயிட்டு போறாளுக போ. இல்லை பாவாட, இந்த வருஷம் அண்டா குண்டா சிலுவர் பாத்திரம்னு நிறைச்சு வச்சிருக்கியாட்டிருக்கு. பரவாயில்லையாடா, 12,000 ரூபாய் பண்டு போட்டாலும் நல்ல சாமான வச்சிருக்க. ஆளுக்கு ஒரு சாமான கொடுப்பியா இல்ல எல்லாத்துக்கும் எல்லாமே வருமாடா? ஆத்தா, நீங்க பண்டு போட்ட 12,000 ரூபாய்க்கு கட்டப்பையில சாமான நிறைச்சு வச்சுட்டேன். இந்த மீதம் உள்ள பாத்திரம் மண்டம் பூரா என்கிட்ட இத்தனை வருஷமா பண்டு பிடிக்கிறீங்களேன்னு கொடுக்கறதுக்காக நான் கொடுக்கற ஒரு அன்பு பரிசு. அத குலுக்கல் முறையில குலுக்கி போட்டு யாரு பேருக்கு என்ன விழுகுதோ எடுத்துட்டு போக வேண்டியதே. அட அப்ப கால காலத்துல குலுக்குடா. நாளைக்கு தீபாவளியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வீடு வாசம் முழுகல, ஒன்னும் பானை சட்டி விளக்கல, அடுப்பு நாரி பைய கிடக்கு, பாய் வரி ஒன்னும் அலசி போடாம கிடக்கு, போர்வை தலவாணி ஒரேன்னு ஊர்பட்ட வேலை இருக்கு. கால காலத்துல குடுக்கு, நாங்க சாமான வாங்கிட்டு போறோம். குளிக்கிறோம் தா, குளிக்கிறோம் தா. யாராவது சின்ன பிள்ளைய நின்றுச்சுன்னா தேவல, நம்மளுக்குள்ள குலுக்கி போட்டு யாருக்கு என்னமோ வந்துச்சுன்னா அப்புறம் சண்டை ஓட்டு நாரிக்கிட்டு கிடப்பியல்ல. அடே பாவாடே, அதுவும் சரிதான்டா. போத ஆளு யாரையாவது கூப்பிட்டு குலுக்கி போட சொல்லு. இந்த நம்ம மாப்பிள்ளை நிக்கிறானே, மாப்பிள்ளை கிச்சா, டேய் கிச்சா. நயன்தாரா, எங்கடி உன் புருஷனை காணோம்? டைம் ஆகுதா இல்லையா? தெரியல மைனி, கிளம்பிட்டு தான் இருந்தாங்க. ஷோ, பொம்பளைங்க நம்மளே கிளம்பி வந்துட்டோம். ஆம்பளை பையன் ஒரு பேண்ட் சட்டை போட்டுட்டு வர்றதுக்கு இவ்ளோ நேரமா? என்னம்மா உன் புள்ள இப்படி பண்றான்? நான் பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் போட்டு கூட்டிட்டு வரேன். வந்துருவான் வந்துருவாண்டி, எதுக்கு இப்ப கடுப்படிக்கிற? லேட் ஆக ஆக கூட்டம் அதிகமாகுமா. அந்த ரஷ்ஷுக்குள்ள எல்லாம் பாப்பாவை கூட்டிட்டு போய் துணி எடுத்துட்டு வர்றது சாதாரணப்பட்ட விஷயமா? சீக்கிரம் கிளம்புனா தானே காலகாலத்துல வீட்டுக்கு வர முடியும். டேய் எரும மாடு, உனக்கு கிளம்பி வர்றதுக்கு இவ்ளோ நேரமா? லேடிஸ் நாங்களே வந்துட்டோம், உள்ள என்ன முட்டையாடா போட்டுட்டு இருந்த?
ஏய், ஒரு நாள் முன்னாடி கிளம்பிட்டேங்கிறதுக்காக ஓவரா பேசிட்டு இருக்க. எப்போதும் நான் தானே வெயிட் பண்ணுவேன். ஒரு நாள் வெயிட் பண்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
இங்க பாருமா, லேட்டா வந்துட்டு திமுறை பத்தியா? ஏன்னா பைக் எடுத்துட்டு வந்திருக்க? எல்லாரும் கார்லயே போயிட வேண்டியதானே?
இல்ல, நான் பைக்லயே வந்துடுறேன், நீங்க எல்லாரும் கார்ல வாங்க.
ஏன்பா விக்கி, எல்லாருமா கார்லயே போயிடலாம்டா. அம்மா, உனக்கு இன்னுமா புரியல? கார்ல போனா நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டமா கொச்ச கொச்சன்னு போகணும். இதே பைக்குனா புது பொண்டாட்டி கூட பேசிக்கிட்டே போய் ஷாப்பிங் பண்ணலாம்ல. அந்த மாதிரி உன் பிள்ளை பிளான் பண்ணிட்டாமா.
ஏய் லூசு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி டைம் ஆச்சு, நீங்க எல்லாம் கிளம்புங்க, நான் அப்படியே பைக்ல வந்துடுறேன்.
மாமா கார் போர் அடிக்குது மாமா, நானும் உன் கூட பைக்ல வரட்டுமா? வேதா, மாமா அத்தையை கூட்டிட்டு வரட்டும், நம்ம எல்லாம் கார்ல போலாம். பரவாயில்ல அத்தை, வேதாவும் எங்க கூடயே வரட்டும். வேணாண்டி அம்மா, உன் புருஷன் உன்னை தனியா ஜாலி பண்ணி கூட்டிட்டு வரணும் தான் பைக் எடுத்துட்டு வந்திருக்கான். இதுல எங்க குடும்பம் வேற எதுக்கு நந்தி மாதிரி குறுக்க? நீ ஜாலியா வா, நான் வேதாவை கார்லயே கூட்டிட்டு போறேன். ஐயோ பரவாயில்ல மைனி, பாப்பாவும் வரட்டும். அம்மா, நான் மாமா கூட தான் பைக்ல போவேன்.
வேதா, நீ, நான், அம்மா மூணு பேரும் பைக்ல போலாமா?
டேய் ஓவரா சீனை போடாத, நாங்க கார்ல கிளம்புறோம், உன் பொண்டாட்டி கூட்டிட்டு சீக்கிரம் வந்து சேரு.
சாவி, பாப்பா தான் ஆசைப்படுறாள், நீனும் பாப்பாவும் பைக்ல வந்துருங்க. அம்மா அப்பா எல்லாரும் கார்லயே வரட்டும்.
விக்கி, நீ ஒழுங்கா நயன்தாராவை வண்டியில கூட்டிட்டு வா, நாங்க எல்லாரும் கார்ல போறோம். இல்லைங்க அத்தை, நான் போகல, எனக்கும் கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு, நான் கார்லயே வரேன். தலை சுத்துதா? என்னாச்சுமா, என்ன செய்து? உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குல்ல? அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கார்லயே வந்துக்கிறேன். சரிம்மா, தலை சுத்தையில பைக்ல வர்றதும் அவ்வளோ சேஃப்டி கிடையாது. அப்ப நீ கார்லயே எங்க கூட வா. ஆ சரிங்க அத்தை. ஏய், நீனும் உன் மகளும் வர்ற வழியெல்லாம் வாங்கி தின்னுகிட்டு நேரத்தை ஒப்பேத்திட்டு இருக்காம சீக்கிரமா வந்து சேருங்க. அப்ப நாங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம் என்ன? நாங்கெல்லாம் சீக்கிரம் வந்துருவோமா, ஆனா அப்பாவை காரை உருட்ட சொல்லாம கொஞ்சம் ஓட்ட சொல்லுங்க. ஆளை பாரு, என் புருஷனையே கலாய்க்கிறியாடி? இல்லம்மா, நானே அப்பாவோட டிரைவிங்ல இருந்து எப்படா தப்பிக்கிறதுன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நல்ல வேளை விக்கி கூப்பிட்டானா இதான் சான்ஸ்னு ஓடிட வேண்டியதான். நீங்க மாட்டு வண்டியை உருட்டினது மாதிரி உருட்டிக்கிட்டே வாங்க, நாங்க போய் ஷாப்பிங்கே முடிச்சிருவோம். தீபாவளி ஷாப்பிங்க்கு 10,000 பணம் கேட்டிருந்தீல, அப்பாட்ட தானே வரணும், இருடி போட்டு கொடுக்கறேன். அம்மா சும்மா இருங்கம்மா, நீங்க பாட்டுக்கு அடிமணிலேயே கை வச்சிருவீங்க போல இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு விஷயம் பிளான் பண்ணிருக்கேன். வேதா, நீ மாமா முன்னாடி உட்காந்துக்கோ. ம் சரிம்மா. மேம், இந்த மாதிரி சாரீஸ் பாக்குறீங்களா மேம்? இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நல்லா தான் இருக்கு, வலுவலுன்னு. விலை எம்பட்டுமா தங்கச்சி? ஸ்டார்டிங் ரேட்டு 3000ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம். 3000ல இருந்து 15,000 வரைக்கும் இந்த மாடல் இருக்கு. <laughs> அப்படியா? சரிம்மா சரிம்மா. அப்ப இதுல நிறைய கலர் எல்லாம் இருக்கோ, எடுத்து போடு பாப்பா.
எடுத்து போடவா? எக்கா, அந்த பிள்ளை ஆரம்ப விலையே 3000த்துல இருந்து ஆரம்பிக்குது, 15,000 வரைக்கும் இருக்குன்னு சொல்லுது. எடுத்து போடு பாப்போங்கிற. ஒரு சேலை ஒன்று 3000 4000க்கு வாங்க போற.
யாத்தாடி 3000மா? அக்கா, நம்ம மொத்த குடும்பத்துக்கே 3000 தானக்கா வரும் துணி எடுக்கிறதுக்கு. இந்த பிள்ளை என்ன ஒரு சேலை 3000க்கு எடுத்து போடுது? நம்ம என்ன கல்யாணத்துக்கு எடுக்க வந்திருக்கோம்? இந்தம்மா தங்கச்சி, 3000 ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கெல்லாம் நாங்க ஆளு கிடையாதும்மா. ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்குள்ள நல்ல பட்டா எடுத்து போடு. இப்பெல்லாம் பூனம் சாரியே 500 ரூபாய் தான் ஸ்டார்டிங் ரேட்டு. நீங்க பட்டு சாரி 300 ரூபாய்க்கு எடுத்து போட சொல்றீங்க.
சரி சரி தான், ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு இல்லைன்னா கூட 200 ரூபா வச்சு ஒரு 500க்கு 600க்கு எடுத்து போடு. நீ என்ன எடுத்து போடுறதுக்கு அலுப்புப்படுவோவல? ஐயோ மேம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சேல் பண்ணுறதுக்கு தானே கடை இருக்கு. நீங்கள் என்ன மாடல் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். சிஸ்டர், இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ் ஏதாவது எடுத்து கொடுங்க, நாங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஆ ஷியோர் மேம். மேம், இந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வந்த நியூ கலெக்ஷன் தான் மேம். நீங்கள் பார்த்துட்டு கலர் செலக்ட் பண்ணுங்க. ஆ ஓகேப்பா. எட்டி மாடனே, என்னது இது புது மாடல்னு சொல்லுது? வெறும் கொச கொச மச மசன்னு பூ பூவா போட்டு நல்லா வம்டி இருக்கு இந்த சேலை.
அக்கா, உனக்கு பிடிக்குதுன்னா பாரு, இல்லைன்னா எடுத்து போட சொல்லுவான். அடுக்கி வச்சிருக்கிறது பூரா நம்மள மாதிரி ஆளுகளுக்கு எடுத்து காட்டுறதுக்கு தானே.
இல்லடி, இந்த சேலையை பாருவேன், நல்லா மாங்காய் போட்டது மயில் வரைஞ்சது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து சுத்திக்கிட்டு போறதுக்கு பார்க்க நல்லா அழகா இருக்கும். ரோட்ல போற அப்புறம் பார்த்தா எங்க வாங்கின எம்புட்டு விலைன்னு கேட்குற மாதிரி இருக்க வேணாமா? இந்த சேலையை கட்டிக்கிட்டு போறது இலதலையை சுத்திக்கிட்டு போற மாதிரியே இருக்கும் பாரு.
இங்கே பாருமா பொண்ணு, இந்த பிள்ளையெல்லாம் சரியான லூசு கழுதைய. இதுகளுக்கெல்லாம் ட்ரெண்டிங்கு மாடல் சாரி எல்லாம் ஒன்றும் தெரியாது. எப்படி சொல்லுது பத்தியா? இலதலையை கட்டிக்கிட்டு திரியிறது மாதிரி இருக்கான். நீ நல்ல ஓல்டு மாடலில் மாங்காய் வரைஞ்சது, தேங்காய் பூ போட்டது, மயில் பறக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்து போடுப்பா. அதுதான் இதுகளுக்கெல்லாம் பிடிக்கும்.
இல்லடி நெடுவாளி, ஒரு சேலை எடுத்து பொம்பளை கட்டிட்டு போனான்னா அதை நின்று பாக்குறது மாதிரி இருக்கணும்ல. ஐயா, இவ என்ன சேலை கட்டியிருக்கான்னு சொல்றது மாதிரி இருக்கக்கூடாது இல்லடி.
அதாக்கா அதாக்கா, அதுக்கேற்றது மாதிரி தான் எடுத்து போட சொல்கிறேன். ஏம்மா பொண்ணு, கேட்டுக்கிட்டீல? நல்லா நின்று பார்த்து எங்கே வாங்கினேன்னு கேட்கணுமா, அந்த அளவுக்கு எடுத்து கொடுமா. உன் கடை பேரை போகிற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு போகிறோம்.
ஆ ஓகே மேம், எடுத்து போடுறேன். மேம், இந்த சாரி பாருங்க. ஏக்கா, இந்த பச்சை கலரு நல்லா இருக்குல்ல? நல்லாத்தே இருக்கு. ஆனா பச்சைக்கு ஊதா கலர்ல பார்டர் வந்திருக்கு. நல்ல ரோஸு கலரு சிகப்பு கலரு பார்டர் வந்துச்சுன்னா பார்வையா இருக்கும். சட்டையும் அதுக்கு மேட்சா எடுத்து போட்டா எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி பார்த்து எடுத்து போடுறியாம்மா? ஒரே கலர்ல இருந்தா என்னமோ மாதிரி இருக்கும்.
பாப்பா.
புரியுது மேம், சாரி வேற கலர்லையும் பார்டர் வேற கலர்லையும் கேட்குறாங்க அதானே?
பரவாயில்லையே, நல்ல கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிட்டியே. எங்களை மாதிரி நிறைய கஸ்டமர் அட்டன் பண்ணியிருக்கியோ.
எங்க கடைக்கு வர்ற எல்லாருமே உங்களை மாதிரி தான் சிஸ்டர் வராங்க. என்ன பண்றது, எங்களுக்கு இதெல்லாம் பழகிடுச்சு. மேம், நீங்க கேட்டது மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வந்திருக்கு மேம். பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் எடுத்து போடுறேன்.
எக்கோ, நீ கேட்டது மாதிரியே சேலை அமைஞ்சு வச்சே. நல்ல மாம்பழ கலர்ல கத்திரிப்பு கலர் பார்டர் போட்டிருக்குக்கா. கட்டிட்டு போனீன்னா மாங்காயும் கத்திரிக்காயும் உருண்டு வர்றது மாதிரியே இருக்கும் பாரு.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
எக்கா, மாம்பழ கலர்ல அரக்கு பார்டர் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இந்த கத்திரிப்பு கலர் பார்டர் அவ்வளவா எடுத்து கொடுக்கல பத்தியா? ஆமாடி வனசா, நானும் அதைத்தான் நினைச்சேன். மேம், நீங்க கேட்ட மாடலும் இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க.
மேம், நீங்க கேட்ட மாம்பழ கலரும் அரக்கு பார்டரும். இது அரக்கு பார்டர் மாதிரி தெரியலையே, கருப்பு கலர்ல இல்ல தெரியுது. Ma'am, dark coffee colour ma'am. அது பிளாக் ஷேடோ தான் இருக்கும். ஆனா பார்க்க நல்லா லுக்கா இருக்கும் மேம். கட்டுனீங்கன்னா அழகா இருப்பீங்க. இல்லம்மா, நாலுங்கிழமை ஏன் கருப்புல கட்டணும்னா நல்லா தெரியாது. அது பார்க்க கருப்பா இல்லைனாலும் கட்டணும்னு கருப்பா இருக்கும் பத்தியில. அப்புறம் நாலு பேர் பார்த்து என்னமோ சொல்லுவாங்க. எங்க சாமிக்கும் ஒத்துக்கிறாது பாருங்க. அதனால இந்த கருப்பு இல்லாமலே எடுத்து போடுங்க. சிகப்பு பச்சை அந்த மாதிரி எடுத்து கொடுங்க.
ஏக்கா, எடுக்க போறது 500 ரூபாய்க்கு ஒரு சேலை. அதுக்கு ஏக்கா அந்த புள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்துற? ஏதோ ஒரு சேலையை எடுத்துட்டு வாங்கலாம் டி. ஊதா கலர் பார்டர் வந்துருந்துச்சுன்னா சிகப்பு கலர் சேலை வேணுமா? சிகப்பு கலர் சேலையில ஊதா கலர் பார்டர் இல்லையா? ஐயய்யய்யய்யய்ய, உங்களை தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. நான் பேசாம என் புருஷனையோ மாமியாலையோ கூட்டிக்கிட்டு தனியாவே வந்திருக்கலாம் போல. நீங்க இன்னைக்கு உங்களுக்கே இம்புட்டு நேரம் ஆக்குனா மற்றவங்களுக்குலாம் எப்ப எடுக்கிறது?
இல்ல, 500 ரூபாயா இருந்தாலும் காசு காசு தானே டி, பார்த்து எடுக்க வேணாமா?
ஆ சரிக்கா, அப்ப நீ பார்த்து பொறுமையா எடு. எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் வெளியில போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
நெடுவழி, நானும் வரேன்டி.
ஏக்கா, அப்ப நாங்க ரெண்டு பேரும் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறோம். நீங்க எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பில் போட்டு வைங்க.
ஏய், எல்லாரும் சேலை எடுக்கணும்னு வந்துட்டு நீங்க மட்டும் எங்கடி ஓடுறீங்க? நின்று பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போங்க.
ஏக்கா இங்கே வாரு, அப்புறம் கடுப்பு வந்துடாமா. வந்ததுலேருந்து பெரட்டி பெரட்டி பார்த்து கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே தவிர ஏதாவது எடுக்கிற ஐடியாவில் பார்க்குறீங்களாம் டீ? நீங்கள் எடுத்தா செலெக்ஷன் பண்ணலாம், பெரட்டி பார்க்கறதுல என்னத்த செலெக்ஷன் பண்ண சொல்கிற?
சரி சரி, கோவப்படாதட்டி நெடுவழி. அப்ப நீங்க எல்லாம் தானே பார்த்து ஒரு நல்ல கலரா செலெக்ஷன் பண்ணுங்க.
மாடனு, இவளுகளை விட்டா இன்னைக்கு பொழுதோட இங்கனையே நிப்பாளுகடி. இதுதான் சான்ஸ்னு ஆளுக்கு ஒரு சிலையை செலக்ட் பண்ணிட்டு ஓடியாந்துரு ஓடிடுவோம்.
ஆமாடி நெடுவழி, இங்கேயே நின்னா நின்றுக்கிட்டே தான் இருக்கணும் போல. அப்புறம் பிள்ளைங்களுக்கு எடுக்கிறதுக்குள்ள மறுநாள் விடிஞ்சு தீபாவளியே வந்துடும். வா, ஆளுக்கு ஒரு சேலையா செலக்ட் பண்ணிட்டு ஓடிடுவோம்.
உயிரே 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 உயிரே.
அம்மா, இந்த புடவை நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு சாவி. இவ்வளவு நேரம் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி புடவையே கிடைக்கல பாரு. நல்லா அழகா இருக்குடி.
அப்ப நான் இந்த புடவையே எடுத்துக்கட்டுமா?
ஒண்ணு போதுமா?
இந்த புடவையும் எடுத்துக்கட்டுமான்னு தான் கேட்டேன். இந்த புடவை மட்டும் எடுத்துக்கட்டுமான்னு கேட்கல. இது வெறும் 4000 ரூபாய் தாம்மா. எனக்கு இன்னும் 2 புடவை வேணும்.
பாரு சாவி, அப்பா உனக்கும் உன் பிள்ளைக்கும் 5000 ரூபாய் தான் பட்ஜெட் வச்சாரு. நான் தான் எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய் பேசி சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு இழுத்து விட்டுறாதடி, 10 ரூபாய்க்குள்ள முடிக்க பாரு.
ட்ரை பண்றேம்மா. ஆனா கடையில் உள்ள துணியெல்லாம் பார்த்தா எங்க முடியுது? பாப்பாவுக்கு ஒரு Dress மட்டுமே 2000 ரூபாய்க்கு மேல வருது தெரியுமா?
பெரியவங்களுக்கு கூட வாங்கிடலாம் போல, இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தானே வாங்க முடியல.
இந்த சாரியும் நல்லா இருக்கு. ஆனா இதே மாடல்ல நீங்க 2 சாரி ஆல்ரெடி வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் ஏமா இதே மாதிரி சுங்குடி சேலையே வாங்குறீங்க?
சுங்குடி புடவை கட்டி கட்டி புடிச்சு போயிருச்சுடி. வேற மாடல் எடுக்கிறதுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்ற?
இதுக்காக வருஷம் வருஷம் தீபாவளிக்கும் சுங்குடி புடவை தானா? கொஞ்சம் வேற மாதிரி ட்ரெண்டிங்கா வாங்கம்மா. அத்தை.
ஆமா நயன்தாரா, புடவை செலக்ட் பண்ணிட்டியா?
இந்த புடவை நல்லா இருக்காத்த? நல்லா இருக்கு. ஆனா பிளெயினா இருக்கிறது மாதிரி இல்ல, பார்டர்ல மட்டும்தான் சரிகை வந்திருக்கு. கொஞ்சம் வேற மாதிரி பார்க்கலாம்ல.
ஏய், அவளுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கட்டும்டி.
ஏய், உனக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கோ, நான் சும்மா ஒரு இதுக்காக சொன்னேன். இல்ல மைனி, எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு, அதான் பிளெயினா இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்தேன். நல்லா தான் இருக்கு, உனக்கு எது கட்டினாலும் அழகா இருக்கும். நீ வேணும்னா விக்கி கிட்டையும் கேட்டு பாரு, அவன் தானே உனக்கு கட்டி அழகு பார்க்க போறவன். இல்ல மைனி, அவங்க ஷர்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நீ போய் அவனுக்கு செலக்ட் பண்ணு, அவன் வந்து உனக்கு செலக்ட் பண்ணட்டும். தலை தீபாவளி உங்க ரெண்டு பேருக்கும் மறந்துட்டீங்களா? மாத்தி மாத்தி செலக்ட் பண்ணி ஒரே கலர்ல மேட்சிங் மேட்சிங்கா போட்டுக்கலாம்ல. இப்பெல்லாம் அப்படிதானே போட்டுக்கிறாங்க. இல்ல, அவங்க தனியா செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவனை தனியா விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? போ, நீ போய் அவனுக்கு உனக்கு பிடிச்ச கலர்ல ஷர்ட் வாங்கி கொடு, அவன் உனக்கு செலக்ட் பண்ணட்டும். மாத்தி மாத்தி செலக்ட் பண்ணி போட்டுக்கோங்க, அப்பதானே நல்லா இருக்கும். ம் சரிங்க மைனி.
நயன்தாரா, இந்த புடவை பிடிச்சிருக்குன்னா இதையும் எடுத்து வையு. மத்த புடவைகள் பார்த்துக்கிட்டு இதையும் எடுத்துக்கலாம்.
ம் சரிங்க அத்தை. அம்மா, இதுங்க ரெண்டுக்கும் எதுவும் பிரச்சனையா? என்கிட்ட எதுவும் மறைக்கிறீங்களா என்ன?
ராஜா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சாவி. ஏன் அப்படி கேக்குற?
இல்லம்மா, காலையில கிளம்பும் போதும் அவளை வேணான்ட்டு என்ன வந்து வண்டியில கூட்டிட்டு வந்தான். இப்பவும் தனியா போய் செலக்ட் பண்ணிட்டு இருக்கான். 5 நிமிஷம் கூட பொண்டாட்டியை பிரிஞ்சிருக்க மாட்டான். இப்ப என்னடானா ஆளுக்கு ஒரு திசையில இருக்குங்களா, அதனால கேட்டேன்.
வேதா குட்டி இருக்கால்ல, அதனால அவளை கூட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். மத்தபடி ஒன்னும் பிரச்சனை எல்லாம் இல்ல.
பிரச்சனை இல்லைன்னா ஓகே தாம்மா, ஏதோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீனா எதையாவது போட்டு குழப்பிக்காத. சரி வா, போய் மத்த சாரி செலக்ட் பண்ணலாம்.
ம் சரிம்மா.
இச்சா, பெரிய பெரிய வெடியெல்லாம் வைக்காதடா, எனக்கு பயமா இருக்குடா. பயந்தாங்கொழி பயந்தாங்கொழி, நான் ஆம்பளடி, நான் இருக்கும்போது நீ ஏன்டி பயப்படுற? நீ இருக்கிறது தான்டா எனக்கு பயமே. ஐயோ, அது அணி குண்டு வெடிச்சிச்சு, உன் மூஞ்சி எல்லாம் பீஸ் பீஸா போயிரும். நான் யாருன்னு இப்ப காட்டுறேன் பாரு. ஐயோ, அவகிட்ட வீர வசனம்லாம் பேசிட்டோம், ஆனா வெடிக்கிட்ட வரும்போது பயமா இருக்கே, கையெல்லாம் ஆடுதே. கடவுளே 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 கடவுளே. என்னடா வந்துட்டேன்? ஐயோ, இன்னும் பிடிக்கலையா? நான் பிடிச்சிருச்சுன்னு நினைச்சேன். இரு இரு, பயப்படாத. என்னடா பண்ற? இருடி, நானே வெடிக்க மாட்டேங்குதுன்னு இருக்கேன். ஒருவேளை இது ஊம வெடியா இருக்குமோ? லூசு, நீ நெருப்ப வெடி மேல வச்சா தானடா வெடிக்கும். வைக்கவே இல்லாம ஓடி ஓடி வந்தீன்னா எப்படி வெடிக்கும்? வச்சிட்டு ஓடி வா. புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு, ஓடி வா ஓடி வா.
ஐ, எப்படி தரமான வெடி வெடிச்சேன் பாத்தியா? மாப்ள மாப்ள, டேய் கிச்சா. என்ன மாமா? மாப்ள, ஒரு 5 நிமிஷம் இங்க வந்துட்டு போடா. நான் வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மாப்ள, வந்துட்டு உடனே ஓடிரு. ஏய், என் வெடியெல்லாம் நீ வெடிச்சிடாத, நான் வந்து வெடிப்பேன் சரியா? நான்லாம் உன் வெடியை தொடவே மாட்டேன். நான் நைட்டு வெடி மட்டும்தான் வெடிப்பேன். <laughs> பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி. என்ன மாமா? மாமா, ஒரு 4-5 சீட்டு குலுக்கி போடுவேன், அதுல நீ ஒரு ஒரு சீட்டா எடுத்து தரியா? ம், சரி மாமா.
ஏலே கிச்சா, அம்மா துணி எடுக்க போனாலே வந்துட்டாளா என்னடா?
இன்னும் வரல அப்பத்தா. நானும் பூமாரியும் வெடி வெடிச்சிட்டு இருக்கோம்.
எண்ணி அறம் போனவ இன்னும் ஆளை காணா, என்னதான் செய்யறா கடத்தருவுல? இன்னும் வீடு வாச போற நாரி பையில கிடக்கு. ஏலே பாவாடை, நல்லா உலுக்கி விட்டு நல்லா குலுக்கி போடு. என் வீட்டுல அண்டாவும் ஓட்டையா போச்சு, பானையும் பொத்து போச்சு. ரெண்டு பொருள்ல எனக்கு எந்த பொருள் வந்தாலும் சம்பதான்.
ஆத்தா, இந்த பொருள் அந்த பொருள் எல்லாம் கிடையாது. முதல் பரிசு அண்டா, ரெண்டாவது பரிசு பித்தளை பானை, மூணாவது பரிசு குண்டா. 3 பரிசு தான் மொத்தம். நாலாவது ஆறுதல் பரிசுக்கு ஒரு செம்பு தாரே வாங்கிக்கிட்டு போங்க. சும்மா அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு யாரா இருந்தாலும் சண்டை விட்டுக்கிற கூடாது.
அட அதெல்லாம் ஒன்னும் போட்டுக்கிற மாட்டா, நீ நல்லா சீட்டை குலுக்கி போட்டு எடுக்க சொல்லு.
எர்ரா மாப்ள, இதுல ஒரு நல்ல சீட்டா பார்த்து எர்ரா மாப்ள. இந்த சீட்டு மாமா. அடேங்கப்பா, முதல் பரிசு அவ அப்பத்தா பேரு அலமேலு மங்கையில வந்திருக்கு. அப்படின்னா எங்க அப்பத்தாவுக்கு அண்டா தருவீங்களா? ஆமாடா மாப்ள, இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்க அப்பத்தாவுக்கு விருந்த பரிசு பொருள் அண்டா. சரி சரி, அடுத்த சீட்டு எடு, அடுத்த சீட்டு எடு. இந்தாங்க. அட, ரெண்டாவது பரிசு மொட்டைக்கார ஆத்தாவா?
தண்ணி அள்ளுறதுக்கு தான் பானை இல்ல பானை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல பானை விழுந்திருக்காக்கே. ஏலே, நான் தான் குளுக்க போகும்போதே சொன்னேன்லடா, என்கிட்ட அண்டாவும் இல்ல பானையும் பொத்து போச்சுன்னு. அப்ப ரெண்டு பொருளை ஏதாவது ஒண்ணு எனக்கு கொடுக்காம அவளுக்கு கொடுத்துக்கிட்டா என்னடா அர்த்தம்?
ஆத்தா, இதுக்குத்தான் நானும் முன்னாடியே சொன்னேன், குலுக்கி போட்டு அடுத்த ஆளத்தை எடுக்க சொல்லியிருக்கேன், அதுவும் ஒரு புள்ளையத்தை எடுக்க சொல்லியிருக்கேன். சும்மா தேவையில்லாம பேசாதத்தா. உனக்கு லக்கு இல்ல விழுகல, அதுக்கு நான் என்ன பண்றது?
அவ பேரனை விட்டு எடுக்க சொன்னதுனால அவளுக்கு மொத பரிசு விழுந்திருக்கு. என் பேத்தி மருக யாரையாவது விட்டு எடுக்க சொல்லியிருந்தா எனக்கும் மொத பரிசு விழுந்திருக்கும்ல. 5000 ரூபாய் அண்டா சட்டியை தூக்கி அவ கையில கொடுத்துப்புட்டு நாங்க வெறும் கட்டப்பைய சாமான வாங்கிக்கிட்டு போகணுமா? ரொம்ப அவசியம் பாரு. இந்த பங்கசம் குலுக்கி போட்டு கண்ணு முன்னாடி எடுத்தேன், சீட்டுல விழுந்திருக்கு, வாங்கிட்டு போறான். அதுக்கு ஏன் உனக்கு இம்புடு பொக்கருப்பு? இந்த குப்பமாவும் தானே மூணாவது நாலாவதுன்னு எதுன்னு தெரியாம நிக்கிற. அவ என்ன உன்னைய மாதிரியா பேசுற? அவளுக்கு தேவையில்லை, அதனால பேசாம இருக்கா. எனக்கு ரெண்டு பொருள்ல ஏதாவது ஒரு பொருள் வந்தாகணும். அது எப்படி பங்கசா? குழுக்கல்ல எனக்கு பானையும் அவளுக்கு அண்டாவா விழுந்திருக்கு, உனக்கு கேட்டா என்னடி அர்த்தம்? அவ பேரன் பேப்பரை படிச்சு பார்த்து எடுத்து கொடுத்துருப்பேன், அவ அப்பத்தா வேற வரணும்னு. அதுக்காக நாங்க அப்படியே விட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன இவங்களா? நாங்களும் காசு கட்டி தானே சீட்டு போட்டிருக்கோம்.
ஆத்தா, ஏன் ஆத்தா இப்பெல்லாம் பேசுற?
அந்த பையன் மடிச்சு கிடந்த சீட்டு தானே எடுத்து கொடுத்துச்சு. உன் கண்ணு முன்னாடி தானே பிரிச்சு பார்த்து படிச்சேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. எனக்கு அண்டா கொடுத்து சாமானை வாங்குறதா இருந்தா வாங்கிட்டு போறேன், இல்லைன்னா 12,000 ரூபாய் காசு திருப்பி கொடு. என்னால இந்த சாமானை வாங்கிக்கிட்டு குண்டானையும் செம்பையும் தூக்கிக்கிட்டு திரிய முடியாது. பங்கசா சரி விடும் டி, குழுக்கல்ல விழுந்ததுக்கெல்லாம் எதுக்கு சண்டை விட்டுட்டு கிடக்க? இங்க வாரு குப்பம்மா, அவளுக்கு ரெண்டு பேரும் பெல்லாதவளுக. வேணுக்கும்னே அவன் பேரனை கூப்பிடுறது மாதிரி இவன்ட்ட முன்னாடியே சொல்லி வச்சு கூப்பிட விட்டு பேப்பர்ல லெக்கு பார்த்து எடுத்து முத பரிசு ரெண்டாவது பரிசுன்னு படிச்சுட்டு கிடக்காளுக. நம்ம எதுக்குடி பார்த்துக்கிட்டு பேசாம போகணும்? இவன் பரிசு கொடுக்கறவன் மொத்தமா எல்லாருக்கும் ஒரே பரிசா கொடுக்க வேண்டியதானே, அதை என்ன பேப்பர் போட்டு கொடுக்குறேங்கிறேன்.
தொடர்ந்து 5 வருஷமா என்கிட்ட பண்டு சீட்டு பிடிக்கிறியே, எல்லாருக்கும் அண்டா வாங்குறதுக்கு காசு இல்லையேன்னு சொல்லித்தானே முதல் பரிசு ரெண்டாவது பரிசுன்னு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்தேன். இல்லைன்னா பண்டு சீட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு என்னால விட தெரியாதா? ஏன் அத்தா பரிசு பொருட்கள்ல கூட இப்படி அடிச்சுக்கிற? நீ என்ன ஒண்ணும் இல்லாமலா இருக்க?
ஏலே, நான் ஒண்ணுமில்லாதவளா இருக்கேன், இல்ல இருக்கப்பட்டவளா இருக்கேன். பண்டு சீட்டு போட்டதுக்குள்ள முறையா நீ செய்ய வேண்டியதை செய்யணும்லடா. எல்லாரும் மாதிரி தானே நானும் மாசம் 1000 ரூபா தவணை காசுன்னு 12 மாசத்துக்கு 12,000 கட்டியிருக்கேன். அவளுகளுக்கு அண்டாவை கொடுத்துப்புட்டு எனக்கு குண்டாவை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு போறதுக்கு நான் என்ன இழிச்சா வச்சிருக்கியாடா? எனக்கு அண்டாவை கொடுக்கறதா இருந்தா கொடு, இல்லைன்னா உன் பண்டு சாமான நீனே வச்சுக்க. என் கட்டுன காசு 12,000 ரூபாயே ஒத்த வரையில எடுத்து வை. என்னாலையில அந்த சாமானை வாங்கிக்கிட்டு அசிங்கப்பட்டு போக முடியாதா அம்மா?
இந்த ஊர் பொம்பளைகளுக்காக நான் புடி காசு கூட எடுத்துக்கிறாம மொத்தமா உங்களுக்காக சீட்டு போட்டு கொண்டுட்டு வந்து சாமான் கொடுத்தேன் பாரு. என் புத்திய எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல. பேசாம நீங்களே ஆளுக்கு ஒண்ணா பிரிச்சு எடுத்துக்கிட்டு போங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏழை பாவாடை, அவட்டையெல்லாம் என்னால வாக்கு கொடுத்துக்கிட்டு தெரிய முடியாது. எனக்கு பரிசு பொருள் வேணாம், ஒரு மண்ணு வேணாம். கட்டப்பையில இருக்கிற சாமானே போதும், நான் எடுத்துக்கிட்டு போறேன். நீ மற்றவர்களுக்கு பங்கு போட்டு கொடு. ஏழை கிச்சா வாடா போவான்.
அப்பத்தான் அண்டா
அண்டா வேணா குண்டா வேணா, வாடா. வீட்டுல உள்ள பொருட்களே புணங்க முடியாம கிடக்கு, இதுல பரிசு பொருளை வாங்கி எங்கே கொண்டி அடுக்க? எனக்கும் கட்டுன காசுக்கு சாமான் கொடுத்தா போதும், எனக்கும் பரிசெல்லாம் ஒண்ணு வேணாம். அவட்ட தானே தூக்கி கூடு.
ஏன் ஆத்தா, ஏன் நில்லுங்க ஆத்தா. ஆத்தா உன்னால பத்தியா அதுகளுக்கு பரிசு விழுந்ததை கூட வாங்காம போகுதுங்க. ஏன் ஆத்தா நீ மட்டும் இப்படி இருக்க?
நல்லா உள்ள இருக்கு கூத்து. அவளுக வேணாம்னு போனா அதுக்கு நான் என்னடா செய்ய முடியும்? எனக்கு கொண்ட அண்டாவை நான் கொண்டுட்டு போறேன்.
சை, இந்த ஊர்லயே நீ மட்டும் ஒரு வித்தியாசமான பொம்பளையா இருக்க. எடுத்துட்டு போய் தோல. என் கை காசு போட்டு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு எல்லாம் பரிசு பொருள் கொடுக்க வந்தேன் பாரு. என்னைய சொல்லணும்.
யாரு கொடுக்க சொன்னா? நாங்களா கொடுக்க சொன்னா? இந்த பங்கசத்தை ஏமாத்திட்டு இந்த ஊருக்குள்ள எவளும் போயிட முடியுமா?
அம்மா நீ சீக்கிரம் எடுத்துட்டு வா மாமா, எனக்கு போய் ட்ரெஸ் எடுக்கணும்.
வேதா குட்டிக்கு எத்தனை Dress வேணும்?
1 2 3 4 5 வேணும்.
5 Dress போதுமா?
போதும் போதும்.
ஓகேடா, மாமாக்கு ரெண்டே ரெண்டு சட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உனக்கு போய் நிறைய Dress வாங்கலாம்.
சரி மாமா.
என்னங்க?
என்ன?
என்னங்க, ரெண்டு saree select பண்ணியிருக்கேன். ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதையே நான் தீபாவளிக்கு கட்டிக்கிறேன்.
ரெண்டுமே எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா வேணான்ட்டு வச்சுட்டு வந்துருவியா? உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு தானே வருவ. அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து கேக்குற?
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
இங்க பாருப்பா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் செய்ய போற. உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோ. எதுக்கு ஃபார்மாலிட்டிக்காகலாம் என்கிட்ட வந்து கேக்குற?
நான் ஒன்றும் ஃபார்மாலிட்டிக்காகலாம் கேட்கல, உங்களுக்கு பிடிச்ச புடவையை கட்டிக்கலாமேங்கிறதுக்காக தான் கேட்டேன்.
அடேங்கப்பா, எனக்கு பிடிச்சது மட்டும்தான் நீ பண்ற பாரு. தள்ளு, நான் ஷர்ட் செலக்ட் பண்ணணும்.
ஏங்க இப்படி மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிறீங்க?
யாரு, நான் தான் நடந்துக்கிறேன்ல.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க போற ஃபர்ஸ்ட் தலை தீபாவளி எவ்வளோ சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சேன் தெரியுமா? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உனக்கு உன் சந்தோஷம் மட்டும்தானப்பா முக்கியம். மற்றவங்களோடத பத்திலாம் உனக்கு என்ன கவலை? கொஞ்சம் தள்ளுறியா? நான் Dress பார்க்கணும்.
இப்போ நான் என்னதான் பண்ணணும்?
உனக்கு பிடிச்ச புடவைய நீனே போய் செலக்ட் பண்ணு. கொஞ்சம் விலகுறியா? நான் வேதாக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்.
போராளே பொன்னு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு.
மாமா, அத்தை ஏன் அழுதுகிட்டே போறாங்க?
ஒன்றும் இல்லடா, அத்தை கண்ணில் தூசி விழுந்துருச்சான், அதான் அழுதுகிட்டே போறாங்க. நீ வா, உனக்கு முதல்ல ட்ரெஸ் எடுத்துடலாமா?
அப்ப உனக்கு?
எனக்கு நான் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன். முதல்ல வேதா குட்டிக்கு எடுத்துடலாம், அப்புறமே மற்றதை பார்த்துக்கலாம், சரியா?
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
<laughs> சரி வா, போலாம் வா.